இந்த சமூகம் நிலைத்து நிற்பதற்கு காரணங்கள் பலவாறு இங்கே நடைபெற்றாலும் அது தொடர்ந்து போராடி கொண்டு இன்றைக்கு இந்த சங்கம் முழுமையாக பெற்றதற்கு அருமைக்குரிய எடப்பாடியார் இந்த சங்கத்திற்கு ஒரு முக்கியமாக இருந்தார். எங்களை பொறுத்தவரையிலும் நாங்கள் நன்றி விசுவாசம் உள்ள ஒரு கம்யூனிட்டி. எங்கள் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், சுயமரியாதை இயக்கத்தோடு இருந்தவர்கள், மரியாதையை விட சுயமரியாதை இயக்கத்தில் பிறந்தவர்கள். அச்சமகற்றி அண்ணல் சவுந்தரபாண்டியனார் எங்களுக்கு கற்றுவிட்டு தந்து விட்டார். அதனால் நாங்கள் சுயமரியாதையோடு நன்றி விசுவாசத்தோடு இருப்பவர்கள். சுயமரியாதைய ஒரு சின்ன வேண்டுகோள் என்னவென்றால், நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் வணிகத்தில் போட்டியாக வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று எங்களை பொறுத்தவரையிலும் இல்லை. எடப்பாடியார் அவர்கள் பேசுவதற்கு முன்னால் நாங்கள் சொல்லுவது, இந்த சங்கத்தினுடைய பிரச்சனைகள் பலவாறுகள் நடந்தாலும் இங்கே பேசிய அமைச்சர்கள் எல்லாம் அதை எடுத்துச் சொன்னார்கள். அருமைக்குரிய அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அவர்களும், அருமைக்குரிய அருமை அண்ணன் பாண்டியராஜன் அவர்களும், அருமைக்குரிய சண்முகநாதன் அவர்களும் அழகாக இங்கே சொன்னதற்கு காரணம், இந்த சமூகம் நிலைத்து நிற்பதற்கு காரணங்கள் பலவாறு இங்கே நடைபெற்றாலும் அது தொடர்ந்து போராடி கொண்டு இன்றைக்கு இந்த சங்கம் முழுமையாக பெற்றதற்கு அருமைக்குரிய எடப்பாடியார் இந்த சங்கத்திற்கு ஒரு முக்கியமாக இருந்தார். அதனுடைய பணியை இந்த சங்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலும் நாங்கள் நன்றி விசுவாசம் உள்ள ஒரு கம்யூனிட்டி. ஏனென்றால் அது யார் செய்தாலும் நாங்கள் நன்றி விசுவாசமாக இருப்போம். எங்கள் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், சுயமரியாதை இயக்கத்தோடு இருந்தவர்கள், மரியாதையை விட சுயமரியாதை இயக்கத்தில் பிறந்தவர்கள். அச்சமகற்றி அண்ணல் சவுந்தரபாண்டியனார் எங்களுக்கு கற்றுவிட்டு தந்து விட்டார். அதனால் நாங்கள் சுயமரியாதையோடு நன்றி விசுவாசத்தோடு இருப்பவர்கள். சுயமரியாதையும் உண்டு, நன்றியும் உண்டு. அந்த நன்றியோடு இன்றைக்கு உங்களையும் அழைத்திருக்கின்றோம். நீங்கள் செய்த நன்றிக்கு நீங்கள் பேச வேண்டும். அருமைக்குரிய தம்பி சொன்னதைப் போல சேர சோழ பாண்டியர்கள் என்பது நாங்கள் அந்த பாட புஸ்தகத்தில் இருந்த கருத்துக்களை தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்கள்தான். அதுதான் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு அந்த பாடத்தில் எடுப்பதற்கு அருமைக்குரிய கல்வி அமைச்சர் சசிதர் அவர்கள் அன்றைய காங்கிரஸ் ஆட்சியில் அதை எடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அது தொடர்ந்தாலும் நாங்கள் நினைப்பதையெல்லாம் இன்றைக்கு எங்களுடைய ஒரு சின்ன வேண்டுகோள் என்னவென்றால், நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் வணிகத்தில் போட்டியாக வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று எங்களை பொறுத்தவரையிலும் இல்லை.
உங்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, இரண்டும் பெரிய கட்சிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வருகிறது. எங்களை பொறுத்தவரையிலும் நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு எங்களுடைய வேண்டுகோள், இந்த இரண்டு பெரிய கட்சிகள் நாங்கள் கேட்டுக்கொள்வதையெல்லாம் நாடார் சமுதாயத்தில் பிறந்திருக்கிறவர்களுக்கு உண்மையிலேயே உங்கள் கட்சியில் இருக்கின்ற நாடார்களுக்கு சின்ன சின்ன பதவிகளை கொடுத்து எங்களை முன்னேற்றி விடுங்கள். நீங்கள் வணிகம் செய்வதை நாங்கள் எப்படி முன்னேறுவோமோ, உங்களுடைய அணிகள், கட்சிகளில் அணிகள் இருக்கிறது, அந்த அணிகளுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்புகள் கொடுக்க வேண்டும். நாங்கள் வெறும் வால்போஸ்ட் ஒட்டுபவர்களாக இருக்காமல் எங்களுக்கு ஒரு நல்ல பதவிகளை தருகின்ற காலத்தை உருவாக்கி தாருங்கள். அதோடு இல்லாமல் நாங்கள் 3 பார்லிமெண்ட் தொகுதியோடு நின்று விடுகிறோம். எங்களிடம் இருந்த 3 தொகுதிகள் இழந்து விட்டு இருக்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் சேர்மாதேவியை காணோம், கன்னியாகுமரியில் திருவட்டாரை காணோம், அருமைக்குரிய தூத்துக்குடியில் சாத்தான்குளத்தை காணோம். 3 தொகுதியை குறைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த 3 தொகுதிகளில் இருந்த 6 லட்சம் நாடார்கள் சென்னையை நோக்கியும் கோயம்புத்தூரை நோக்கியும் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே சென்றதால் நாங்கள் கேட்கிறோம், பார்லிமெண்டில் சென்னையில் எங்களுக்கு ஒரு சீட்டை தாருங்கள். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. நாடார்கள் புலம்பெயர்ந்து கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் சென்றிருக்கிறோம். பார்லிமெண்ட் சீட்டை நாடார்களுக்கு சென்னையில் தாருங்கள். 67இல் ஆசைத்தம்பிக்கு பின்னால் இன்றைக்கு சீட்டுகள் கொடுக்கப்படவில்லை. அதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறோம். நாடார்கள் இருக்கின்ற பிரதிநிதித்துவத்தின்படி 5 பார்லிமெண்டுகள் எங்களுக்கு வேண்டும். உங்களுடைய கொங்கு மண்டலத்தில் அத்தனை தொகுதிகளிலும் நாடார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் நன்றியோடு சொல்லுகிறேன், பெருமாள் எம்பி அவர்கள் அன்றைக்கு எம்பியாக பனைத்தொழிலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் அம்மா அவர்கள் பனை வாரியத்தில் இருக்கின்ற பொழுது ராஜ்யசபா எம்பியாக அறிவித்தார். அந்த அளவுக்கு பனை மீது ஒரு நம்பிக்கை வைத்தார்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கும் தெரியும். இங்கே இருக்கின்ற அருமைக்குரிய அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் வெள்ளமண்டியோடு இருந்தவர்கள். அந்த தொழிலை பற்றியும் தெரிந்ததால் இங்கே அருமைக்குரிய அவருடைய இடத்தில் இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் சொல்லுவார். அதை போல வருகின்ற காலங்களில் இத்தனைகளையும் நிறைவேற்றுகின்ற காலத்திற்கு வர வேண்டும். இந்த மகாநாடு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் போட்டிருக்கிற அடிப்படை கொள்கை, பாராளுமன்றத்தில் அதிக சீட்டுகள் வேண்டும், கட்சியில் பதவிகள் வேண்டும் என்ற கோரிக்கையை நாடார் மகாஜன சங்கம் இந்த மாநாடு வலியுறுத்துகிறது என்பதை சொல்லி என்னுடைய வரவேற்புரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.